மன்னார்குடியில் 1,44,00,000 மதிப்பிலான வணிக வரித்துறை அலுவலகத்திற்கான புதிய கட்டடத்தை தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் கட்டி முடிக்கப்பட்ட காவல்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை கட்டிடங்கள், வருவாய்த்துறை அலுவலகம், வணிக வரித்துறை சார்பதிவாளர் அலுவலகம், அருங்காட்சியகம் உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்களை தமிழக முதல்வர் சென்னையில் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தஞ்சாவூர் சாலையில் குமரபுரம் பகுதியில் 1,44,00,000 மதிப்பில் கட்டப்பட்ட வணிக வரித்துறைக்கான புதிய கட்டடத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மன்னார்குடியில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, மாவட்ட அவைத்தலைவர் தன்ராஜ், திருவாரூர் கோட்ட வணிக வரித்துறை இணை ஆணையர் அருணா பாரதி, வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.